Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரிங்கிற ஊரில் இருக்கிற கப்பல் மாதா ஆலயத்துக்கு போக போகிறோம். நாம் இப்போ போய்கிட்டு இருக்கிற இந்த இடம் ஒரு சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். மதுரை மார்க்கமாக வர்றவங்க திருநெல்வேலியை கடந்து நாங்குநேரின்ற இடத்துல லெஃப்ட் எடுத்து திசையன் விளை ரோட்டில் போகணும். இதுதான் திசையன் விளை போகிற ரோடு. அந்த ரோட்டில் எடுத்த உடனேயே ஒரு ரயில்வே கேட் இருக்கும். அதை கடந்து நம்ம அந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கணும். இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போன உடனே ரோடு ரெண்டாக பிரியும். அதில் வலது கை பக்கம் போனால் உவரிக்கு போயிடலாம். இடது கை பக்கம் போனால் கூந்தன்குளம்ன்ற பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்குது. அது விருப்பப்பட்டவங்க போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் இந்த ரோட்லேயே நீங்கள் போய்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் ரெண்டாக பிரியும். அதில் வந்து நேராக போனால் உவரிக்கு போயிடும், இடது கை பக்கம் போனால் திசையன் விலைக்கு போயிடும்.
மதுரை திருநெல்வேலி ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கடையில் டிஃபன் சாப்பிட்ருந்தோம். அது அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. பொதுவாகவே ஷீலா அந்த மாதிரி பயணம் போகிற இடங்களில் கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இதெல்லாம் கடையில் விற்றுட்டு இருக்கிறத பார்த்தாங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்ற வழக்கம் உண்டு. இந்த இடத்துலையும் அதை வாங்கி சாப்பிட்டாங்க. பரவாயில்லன்னு சொன்னாங்க. ஆ இதுதான் அந்த ஜங்ஷன். லெஃப்ட்டு போகக்கூடாது, அது திசையன் விளை போகுது. நம்ம நேராக போகணும். இப்போ நாம் உவரின்னு சொல்கிற அந்த ஊருக்குள்ளே வந்துட்டோம். எடுத்த உடனே ஒரு போர்டு செல்வ மாதா ஆலயம் செல்லும் வழின்னு போட்டிருக்காங்க. அது அது வந்து அந்த கப்பல் மாதான்னு சொல்கிற அந்த ஆலயம்தான். அதுக்கப்புறமா போய் பார்க்கலாம். இந்த ஊரினுடைய முதல் ஆலயமான அந்திரேயா ஆலயம்தான் இது. இதை முதல்ல பார்த்துக்கிடலாம்.
இதுதான் உவரின்ற ஊரோட மெயினான பங்கு ஆலயம்.
இந்த ஊர் ஒரு சிறப்புமிக்க ஊருங்கிறதுனால நாகர்கோயிலேருந்து கூட நேரடியாக பஸ் வருதுங்க. உவரியின் பழமையான முதல் தேவாலயமான அந்திரேயா ஆலயத்தோடைய சைடு வியூ தான் இது. முகப்பு அந்த பக்கம் இருக்குது. இந்த பஸ்ஸு இந்த இடத்துல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். அங்கேருந்து அப்படியே திரும்பி போயிடும். அந்த காலத்திலேயே இவ்வளோ பெரிய ஆலயமாக கட்டியிருக்காங்க பாருங்கள்.
அதான முன்வாசல்.
தம்பி ஃப்ரண்ட் அங்கேயே இருக்கு. ஃப்ரண்ட் அந்த பக்கம் இருக்கு. ஆ இதில் போகணும். நீ வாடாப்பா. இங்கே போய் சேர்ந்தே போகணும்.
ம் இல்லை.
ஷீலா, இது வந்து இந்த ஊரில் உள்ள முதல் முதல்ல தோணின ஒரு சர்ச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த சர்ச்சு பேர் என்ன தெரியுமா?
அந்திரேயர் ஆலயம், புனித அந்திரேயா ஆலயம்,
அந்திரேயா. இது இது என்ன?
மாதா கெபி.
இது ஒரு வித்தியாசம். அதில் பாரு, மேலே என்ன எழுதியிருக்கு?
நாமே அமல உற்பவம். ம் அங்கே அங்கே போய் பார்ப்போம்.
சத்தமாக பேசணும்.
ம்
இந்த ஊர்லேயே இந்த சர்ச்சையெல்லாம் வர்றதுக்கு முக்கியமான காரணியாக இருந்தவர் இவர் தான்.
இவர் தானா முக்கியமாக அந்த ஊரில் இருக்க சர்ச்சுகள்லாம் வர்றதுக்கு காரணம் இவர் தான்.
குறிப்பாக இங்கே
இவர் தான் இந்த கப்பல் மாதா சர்ச்சு வர்றதுக்குரிய காரணமான முக்கியமாக இருந்தவர் இவர் தான். இவர் பேர் புனித தந்தை பேரு திரு அந்தோணி சூசைநாதர்.
வா அதவா
வாங்க போவோம், முன்னாடி போவோம். பொதுவாக ஆர்சி கிறிஸ்தவங்க ஆலயங்களில் கொடிமரம் வந்து ஒன்று ஆலயத்துக்கு உள்ளே இருக்கும், அல்லது ஆலய வளாகத்துக்கிட்ட வெளியே இருக்கும். இந்த ஊரில் மட்டும் ஆலய நடுவில் ஒரு ரோடு ஊருக்குள்ளே போகுது, அதை தாண்டி அந்த கொடிமரம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த சர்ச்சோட அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சர்ச்சோட இது அந்த ஆப்போசிட்டில் கடல் அப்படியே தெரியுது. இந்த ஆலயம் ரொம்ப பழமையான ஆலயமாக இருந்தால் கூட இதை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து நல்லா புதுசு போல் பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த ஆலயம் தான் மொத மொத கட்டின ஆலயமா?
ஆமாம், இந்த ஆலயம் கட்டி சுமார் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன் முன்பே தான்.
ம்
எங்களுக்கெல்லாம் எங்களுடைய ஜெனரேஷனுக்கெல்லாம் முந்தின இதுக்கு முந்தின இதுக்கு உள்ளது தான். இது வந்து புனித பலவேந்திரர் ஆலயம்.
ம்
இன்னொரு இது அவருடைய பேர் வந்து அந்திரையார்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதோ ஊரில் வந்து என்ன இது பண்ணுவாங்கன்னா மாதா கோயில் மாதா கோயில் மாதா கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து இது வந்து பலவேந்திரர் ஆலயம். சிறப்பு. இங்கே வந்து இங்கே தான் இதான் பலவேந்திரர் ஆலயம் தான் மெயின்.
ம்
இது இது பங்கு, ஊரில் உள்ள பங்கு ஆலயம்.
முதல் பங்கு இதுதானா?
ஆமாம், இதான் முதல் பங்கு. இதை குடுதாலையில இருந்து எங்களுக்கு பிரிஞ்சு வந்தது.
ஓ சரி சரி.
குடுதாலையிலேருந்து நாங்கள் முதல்ல இருந்தோம்.
ம்
ஒரு நாலு ஊர் இது பண்ணி அஞ்சாவது ஊர் தான் எங்கள் ஊர்.
ம்
எங்கள் ஊரில் குடுதாலையை தலைமையகமாக கொண்டு வந்து நாங்கள் செயல்பட்டுட்டு வந்தோம்.
ம்
இங்கே முதல் தந்தை வந்து பெர்னாபட்னு ஒரு ஃபாதர். இதுதான் எங்களுக்கு மெயின். அதுக்கு பிறகு வந்து தான் அந்தோனியார் சர்ச்சி, செல்வமாதா ஆலயம், அங்கே வந்து வேளாங்கண்ணி கோயில்னு ஒன்று இருக்குது.
ம். அது எங்கே இருக்குது?
அது வந்து ஊரில் வந்து அந்த எல்லையில் இருக்குது.
லாஸ்ட் லாஸ்ட்ல
அந்த எல்லையில் வேளாங்கண்ணி மாதா கோயிலும், இந்த எல்லையில் வந்து செல்வமாதா கோயில்.
லாஸ்ட்டில் இருக்கு. ஆ. ம். கப்பல் மாதா ஆலயமா?
கப்பல் மாதா பிளைன், மேலே பிளைன் இருக்குது, கீழே கப்பல் இருக்குது.
ஆலயம். ம். ஆ.
அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப வித்தியாசமாக.
ம்.
ஆனால் அதுக்கு வந்து சுற்றுலாத்தல மத் அரசுலேருந்து சுற்றுலாத்தலத்துக்குள்ளே இதெல்லாம் கொடுத்து, இதில் எங்கள் ஏரியாவில் கிடச்சது வந்து எங்கள் ஊருக்கும் மணப்பாட்டுக்கும் கிடச்சிச்சு.
ம். ஓ. ஆ.
அங்கே அந்த கொஞ்சம் அந்த பிளேஸ் நல்லா இருக்கனால அங்கேயும் சுற்றுலாத்தலம் கொடுத்தாங்க.
ஆ இருக்குது.
இங்கே அவங்களாவே இது பண்ணி எங்களுக்கும் அரசுலேருந்து சுற்றுலாத்தலம் நாங்களாக கேட்டு எதையும் இது பண்ணல, அவங்களாவே அரசாக வந்து கொடுத்தது தான் அந்த சுற்றுலாத்தலம் கொடுத்தது.
ம்.
இங்கே அந்த திருத்தலம் இது வந்து இது அது அது உயர் திருத்தலம்.
சரி. திருத்தலம் அந்தோனியார். சரி சரி.
இது வந்து எங்கள் பங்குக்குள்ள கோயில் வந்து அது வந்து டைசிஸ் மேட்டாசனத்துக்குள்ள கோயில் வந்து
ம். ம். ம்.
செட் ஆண்டனி சர்ச்,
இது எந்த மேட்ரஸனுக்குரியது?
தூத்துக்குடி மறை மாவட்டம்.
ஆ சரி சரி.
ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் தூத்துக்குடி மறை மாவட்டம், உயர்மறை உயர் திருச்சி மறை மாவட்டத்திலேருந்து மதுரை பிரிஞ்சு மதுரையிலேருந்து கிளை தூத்துக்குடி மறை மாவட்டம் வந்து தூத்துக்குடி மறை மாவட்டத்துக்கு கீழே தான் நாங்கள் செயல்பட்டு.
சரி.
இங்கேருந்து கூட்டப்புளி இருக்கு இல்லையா, கூட்டப்புளி தான் எங்களுக்கு லாஸ்ட்.
ம். ம். ம்.
அதுக்கு வடக்க நம்மளுக்கு வந்துச்சுன்னா கோயில்பட்டி, அதுக்கு தக்க புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலெலாம் இருக்கு, அதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும், எல்லாமே இங்கே உள்ள வந்துடும்.
புளியம். ஆ. ஓ சரி.
இங்கே
இந்த கெபி வந்து கல்லா இல்லை மண் இதில் செஞ்சதா?
இல்லை, இது ஒவ்வொரு துண்டு துண்டு கல்லை வச்சு அப்படி இதை இதை வடி மலை மாதிரி உருவாக்குனது.
மலை மாதிரி உருவாக்கி
இதை உருவாக்குனது எங்கள் ஊரில் உள்ள முன்னால் உள்ள இது ஒரு தனியாக மேஸ்திரி வச்சு பண்ணது இல்லை, எங்கள் ஊரில் உள்ளவங்க. அதே மாதிரி தான் அந்த கப்பல் கோயில்னு சொல்கிறேனே, பிளைன் கோயில், அதை உருவாக்குனது எங்கள் ஊரில் உள்ள ஒரு மேஸ்திரி மாதிரி தான், சாதாரண மேஸ்திரி மாதிரி தான் பிளைன் இதெல்லாம் உருவாக்கி எடுத்து இது பண்ணி தந்தாங்க.
மக்கள். ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆ. சரி.
அது இத்தனை காலம் இப்போ உள்ள மேஸ்திரி மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு
பண்ண முடியும்.
முடியாது.
சாத்தியமே கிடையாது. என்ன ஐடியாவிலேயும் அப்போ உள்ள பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி இதெல்லாம்.
சரி சரி சரி
அந்த மாதிரி ஆட்கள்லாம் இதெல்லாம் கைவையெல்லாம் இது பண்ணி பண்ணினாங்க.
சரி.
செல்வமாக எங்கேயுமே கிடையாது உலகத்துல.
ம், ம்.
ஆ இந்த மாதிரி ஆ ஆந்தனியார் கோயில் வந்து நம்ம ஊருக்கு மேற்கு புறம் இருக்கு.
இந்த ஓ இந்த சைடு போகணுமா?
நம்ம ஆமாம் அந்த சைடு போகணும்,
இந்த பேர்
இதில் போ ஆ ஓகே.
அது மேற்கு சைடு இருக்குது. அந்த அங்கே வந்து மேற்கு சைடு வந்து ஆந்தனியார் சர்ச்சும் வேளாங்கண்ணி மாதா சர்ச் இருக்கும்.
ஆ சரி சரி.
இங்கே வந்து பங்காலத்துக்கு தெற்கோடி போனால் போதும் கப்பல் மாதா செல்வ மாதா கோயில் பிளைன் கோயில் வந்துடும்.
ஆ.
அந்த கோயில் அது வந்து அது சுற்றுலா திருத்தலம்.
ம். சரி சரி.
இந்த ரோடும் போனா அந்த ரோடும் போகலாம்.
இப்போ தான் தமிழக அரசு கொடுத்ததா?
தமிழக ஆ அறிவிச்சிட்டாங்க.
அரசு வந்து சுற்றுலாத்தலமாக ஆக்கிடுச்சா?
அறிவிச்சு நம்மளுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாலு ஆண்டு ஆயிடுச்சு.
அது ஓ சரி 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 சரி.
ஆனால் நாங்களாக ரெக்கமெண்ட் பண்ணி கேட்கையில் அரசாவே இது பண்ணி எங்கள் ஊருக்கு கொடுத்த பிறகு மணப்பாட்டுக்கும் கொடுத்தாங்க.
ஆ. ம்.
எங்களுக்கு கொடுத்த பிறகு தான் அதுக்கடுத்துல மணப்பாட்டுக்கு கொடுத்தாங்க.
சரி சரி. ஓ மாப்பிள சரி சரி.
அது நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் அது மணப்பாடு.
ம். ம் சரி சரி.
அங்கே போயிருந்தே பார்த்தீங்கன்னா முடியல.
சரி சரி.
அப்போ இப்போ உள்ள இன்ஜினியர்லாம் பண்ணி இது பண்ணி இவன் படித்தவன் பண்ணி முடியல.
ஆ.
ஆனால் படிக்காத எங்கள் ஊருக்காரன் சேர்ந்து பண்ணி எழுப்பி அவன் பறக்க விட்டுட்டான்.
சரி சரி.
இந்த பங்கு ஆலயமே எத்தனை ஆண்டுகளே ஆயாச்சு, இன்னொரு கோயில ஒரு வெடிப்பு கூட விட்டது
ம்.
வரையில்
கிடையாது.
ஆ.
பா பார்த்தீங்கன்னாலே தெரியும்,
ஆனா இது
ஆ தெரியுது.
பழைய கட்டடம் தான், சும்மா கம்பீரமாக இருக்கு.
ம் நல்லா.
இத்தனை வருஷமா இன்னொரு கோயில்ல எந்த பழுதுமே பார்த்தது
ஆனா எந்த நல்லது கெட்டது இங்கே மட்டும்தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது.
வரை ஆமாம், வேற ஏதாவது மணி அப்படி தான் அடிக்கும்.
ம் சரி சரி,
இது மணி
எந்த இதாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும்.
ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம். இந்த அந்திரேய ஆலயத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்ச தூரத்தில் இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் மாதா ஆலயம் தெரியும். அங்கேயே இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஆலயத்து முன்வாசல் வெளியே வந்து இடது கை பக்கம் திரும்பினீங்கன்னா அந்த ஆலயம் தெரியும். அங்கே போய் நம்ம பார்ப்போம்.
பெரிய கப்பல். அப்படிதான் பெரிய கப்பல்,
ம் ஆமையா, கப்பல் மாதா ஆலயம்.
பெரிய கப்பல்.
இப்போ நாம் அவங்க சொன்ன அந்த கப்பல் மாதா ஆலயத்துக்கு வந்துட்டோம். இது என்ன ஒரு கப்பல், அது மேலே ஏதோ ஒரு ஃப்ளைட் நிற்கிற மாதிரி இருக்குது, இதுவா ஆலயம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதுதான் ஆலயம். என்ன மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஆலயத்தை டிசைன் பண்ணது இந்த ஊரில் வேலை செஞ்ச ஒரு வாத்தியாராம்ங்க. பொதுவாக தேவாலயங்கள் வரலாற்றில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் எங்கேயும் இருக்காது. அதனால் இந்த ஊருக்காரவங்கெல்லாம் கூடி பேசி இது எப்படி சாத்தியமாகும், செய்கிறது சரிதானா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாராம். அதை அப்புறம் சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு மாதா கெபி மாதிரி இருக்குது. அதை அதை பற்றி விவரங்களை ஷீலா சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, மாதா கெபி இருக்குது. ஒரே பீடத்தில் மூணு மாதா வந்து அந்த மூணு சைடு திரும்பி இருக்கிறது மாதிரி ஒரு கெபி அமைச்சிருக்காங்க. இதில் வந்து முன்னாடி இருக்க மாதா கெபியில் வந்து கையில் ஜெபமாலையும் சிலுவையும் வச்சுட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது. இந்த சைடில் இருக்க மாதா கெபியில் வந்து ஜெபமாலை மட்டும் தொங்கிட்டு கும்பிட்றது மாதிரி இருக்குது. இந்த சைடு இருக்க மாதா கெபியில் வந்து குழந்தை இயேசுவை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது மாதிரி தெரியுது. இந்த மாதிரி மாதா கெபி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இங்கே தான் இப்போ பார்க்குறோம். இப்போ இந்த மாதா கெபியில் நின்று இந்த கடலை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மதியம் பன்னிரெண்டு மணி. இந்த இடத்துல வந்து வெயிலே தெரியலை. நல்லா அந்த கடலோட அழகை நல்லா ரசிக்கலாம்.
மார்ச் ஃபஸ்ட் வீக்கு தான், கொஞ்சம் வெயில் தொடங்கியிருந்த நேரம் தான். ஆனாலும் நல்ல குளு குளுன்னு இருந்துச்சு. இப்போ இந்த ஆலயத்தை வடிவமைத்த ஆசிரியர் சொன்ன விளக்கத்தை நான் சொல்கிறேன், கேளுங்க. இங்குள்ள மக்கள் எல்லாருமே கடல் தொழில் செய்கிறவங்க. அவங்கள குறிக்கும் விதமாக, அதாவது மண்ணுலகை குறிக்கும் விதமாக கப்பல். சரி, அப்போ விமானம்ங்கிறது கடவுள் வந்து வானுலகத்தில் இருக்கார். அப்போ விண்ணுலகை குறிக்கும் விதமாக விமானம். இந்த கப்பல் மீது அந்த விமானத்தை வை வைக்கிறம்போது இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய பாலமாக அன்னை மரியாள் இருக்கிறதாக இவர் ஒரு கற்பனை செய்திருக்கிறார். இந்த கற்பனை அங்கு சொன்ன உடனே அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே இருந்த பங்கு சாமியாருக்கும் பிடிச்சி போய் இதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை அப்ரூவ் பண்ண உடனே சரி வடிவத்தையும் அந்த மார்ட்டின், அந்த வாத்தியார் பேர் மார்ட்டின் போல இருக்குது, அவரே சொல்லி கொடுத்து தயார் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் ஷீலாட்ட பேட்டி எடுத்தாங்கல்ல, அப்போ அவர் சொன்னார்ல, இந்த சர்ச்சை கட்டுறது, இந்த கப்பல் மேலே விமானம் மாதிரி இந்த சர்ச்சை கட்டுறதுக்கு படிச்சுட்டு வந்த என்ஜினியர்களோ அனுபவமான மேஸ்திரிகளோ கிடையாதான். இந்த ஊர் பகுதியை சேர்ந்தவங்களே சேர்ந்து கட்டியிருக்காங்க. அதுதான் அதில் உள்ள வியப்பான ஒரு விஷயமா இருக்குது.
அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு பில்லர்லேயும் ஒவ்வொரு நாட்டு கொடி வரைஞ்சிருக்காங்க. அந்த கொடியில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம்.
இந்த கப்பலை செலுத்துகிற மாலுமியாக அன்னை மரியாதை வச்சுருக்கதா சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு செய்தியும் இங்கே இருக்குது. இந்த பீடம்ங்கிறது கப்பலோடைய நடுவில் தான் இருக்குது. ஒரு பொதுவாக வந்து சர்ச்சுகளில் ஒரு ஓரமாக தானே இருக்கும், அப்படி இல்லை, இது நடுவில் இருக்குது. இந்த ஊரில் நாலு சர்ச் இருந்தாலும் பங்குங்கிறது ஒரே பங்கு தான். அதாவது ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை ஒன்றிணைத்து அதை பங்கு ஆலயங்கள் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அந்த வகையில் அந்திரேயா ஆலய பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு கீழே தான் இந்த மற்ற கோயில்களும் வருது. இதில் இந்த கப்பல் மாதா ஆலயங்கிறது மூன்றாவது கோயில். இரண்டாவது கோயில் வந்து ஆண்டனி சர்ச்சுன்னு அந்தோனியார் ஆலயம்னு சொல்கிறாங்க. அதே நம்ம போய் பார்க்கத்தான் போகிறோம். நான்காவது கோயில் வந்து வேளாங்கண்ணி ஆலயம்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒன்று அந்த கடைசியில் இருக்குது. இப்படி நான்கு ஆலயங்கள் இங்கு இருந்தாலும் மூன்றாவதாக கட்டப்பட்ட இந்த கப்பல் மாதா ஆலயத்தின் பேரில் தான் இந்த உவரியே இப்போ பிரபலம் அடைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணப்போ அதுக்கு முன்னாடி இதை பற்றி விவரங்கள் சேகரிப்போம்னு படித்து பார்த்தேன். அப்போ இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இருந்துச்சு. அதாவது இந்த ஆலயங்களில் பங்கு தந்தையாக இருந்த சூசைநாதருங்கிறவருடைய சகோதரி ரோமில் சிஸ்டராக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இவர் ஒரு லெட்டரை போட்டு எங்களுக்கு ஒரு மாதா சொரூபம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களும் இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதா சொரூபத்தை வாங்கி அங்கேருந்து கப்பலில் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அட்ரஸ் எல்லாம் எழுதி அனுப்பியிருக்காங்க.
ஆ வா வா வா. ஆ ஆ வா சுற்றி பார்ப்போம். ஆ குருவி.
அந்த பெட்டியில் உவரிக்கு செல்லும் செல்வ மாதா சொரூபம்னு எழுதி அனுப்பியிருக்காங்க.
ஆ பறந்துருச்சா?
அந்த கப்பல் பற்றிய தகவல் எதுவும் இல்லாட்டாலும் அந்த பெட்டி வந்து கூடுதாழைன்னு பக்கத்தில் இருக்க ஒரு மீனவ க கிராமத்தில் உள்ள மக்கள் கையில் கிடச்சிருக்கு.
ஆ ஆ இது வந்து போட்டு, அதனால் இப்படி தான் இருக்கும். என்ன? ம் ஆ ஆ இந்த பக்கம்.
அவங்க அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே உவரி செல்லும் செல்வ மாதான்னு போட்டிருந்ததுனால இந்த ஊர் மக்களை கா காண்டாக்ட் பண்ணி விவரங்களை சொன்ன உடனே எல்லோரும் போய் அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போது இந்த சொரூபத்தை எந்த இடத்துல வைக்கிறது, இதுக்கு இடம் இல்லையே அப்படின்னு இவங்க கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இந்த கப்பல் மாதா ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கன்னியாஸ்திரிகள் தங்கியிருந்த விடுதி இருந்திருக்கு. அவங்க இந்த சொரூபத்தை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் எங்கள் இடத்துல வச்சு ஜெபமாலை சொல்லி வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க.
போகல லீவா? லீவ் போட்டீங்களா நீங்களா? நீ எத்தனை படிக்கிற? ம் நீ நீ அக்காவா அவனுக்கு?
செவன்த்து.
ஓ ஓ சரி சரி.
இந்த
ம்
இந்த மண்டைக்காடு கோயில் இருக்குல்ல,
ஆ மண்டைக்காடு கோயில், மண்டைக்காடு கோயில் பக்கமா அவங்க வீடு?
மண்டைக்காடு கோயில் பக்கம் இல்லை, அந்த அந்த ஸ்கூல்லேருந்து மண்டைக்காடு போகிற வழியில் இது.
அந்த ஊருக்கு பக்கம். அப்படியா? உங்கள் வீடுகள்லாம் மண்டை மார்க்கெட்டு தானா? அந்த ஊர் பக்கம். சரி சரி.
காலம் செல்ல செல்ல இந்த இடத்துல இருந்த அந்த விடுதி கடல் அரிப்பாக மாறி சிதைஞ்சிருக்கு. அப்போ அவங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு இடத்துல அவங்களுக்கு விடுதி கட்டணும். அதே நேரத்தில் இந்த மாதா சொரூபம் இருந்த இடம் மட்டும் எந்த சிதிலமும் அடையாமல் அப்படியே இருந்திருக்கு. அதனால் அவங்க இது இங்கேயே இருக்கட்டும், நாங்கள் இங்கே வந்து வழிபட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க. இதுக்கு இடையில என் பேரன் எதுக்கு இத்தனை தடவை போய் போய் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றேன்னு தெரியல. அந்த நாட்களில் இந்த இடத்துலேருந்து, அதாவது இந்த மாதா சொரூபம் இருக்க இடத்துலேருந்து ஒரு பேரொளி தென்பட்டதாகவும் அதன் காரணமாக இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை அமைச்சிடணும்னு இவங்க ஊர்க்காரவங்க முடிவு பண்ணதாகவும் சொல்கிறாங்க.
நாங்கள் அங்கே இருக்கும்போது சுற்றுலா பயணிகள் நிறைய வேன்களில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது என்ன காரணம்னா, ஏற்கனவே பேட்டி எடுத்தவர் சொன்னார், இது வந்து சுற்றுலா தலமாக அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு. அதனால் எல்லா மக்களும் இங்கே வந்து சுற்றுலா தலம் மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. குறிப்பாக இந்த சர்ச்சோட டிசைன் எல்லா மக்களையும் கவரத்தான் செய்யுது.
இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும். கீழே கப்பல் மாதிரியும் மேலே ஃப்ளைட்டு மாதிரியும் இருக்குது இல்லையா? சரி, சும்மா வெளி தோற்றத்துக்கு அப்படி தெரியுது போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வந்து பார்த்தோம்னா அந்த கப்பலில் மாலுமி இருக்க இடத்துக்கு போவாங்கள்ல மேலே ஏறி, அதுபோலே ஒரு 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 மாடியெல்லாம் வச்சு கட்டினது மாதிரி வச்சுருக்காங்க.
இந்த சர்ச்சில் உள்ள தூண்களில் ஃபுல்லாக எல்லா நாட்டு கொடிகளையும் வரைஞ்சி அதுக்கு கீழே அந்த நாட்டோட பேரை எழுதி வச்சுருக்காங்க. சுற்றுலா வர்ற பள்ளி குழந்தைகளுக்கு வந்து உபயோகமாக இருக்குமோ?
வெளியூர்களிலிருந்து வந்த அந்த சுற்றுலா பயணிகள் பேசிக்கிட்டதை நான் கேட்டேன். இந்த இடத்துல சிங்கம் திரைப்பட ஷூட்டிங் நடந்ததாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இது ஒர்க்கிங் டே தான், ஆனாலும் பள்ளி குழந்தைகள் நிறைய பேர் அவங்க பேரண்ட்ஸோடு வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் அந்த சர்ச்சுடைய அழகை பாருங்கள், வித்தியாசமான கட்டுமானத்தையும் பாருங்கள்.
இந்த சர்ச்சை அமைந்திருக்கிற இந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களுடைய மறை மாவட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தூத்துக்குடி டயாசிஸ் அப்படிங்கிறதுல வருது. இந்த ஊருக்கு ரெண்டு மார்க்கமாக வரலாம். இப்போ நாங்கள் வந்த வழி ஒன்று, இன்னொன்று திருச்செந்தூர் வழியாக மணப்பாடுங்கிற ஊர் வழியாகவும் வரலாம்.
இந்த ஊர் கன்னியாகுமரிக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவில் சமமான தூரத்தில் இருக்குது.
இந்த காட்சியில் சரவணன் எப்போ படம் பிடிச்சானே எனக்கு தெரியாது. நான் ஆப்சண்ட்டு, அவன் போய் அந்த பக்கம் எடுத்திருக்கேன். இந்த மீனவர்கள் தங்களுடைய மீன் பாடுகளை எப்படி பிரித்து எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே அந்த பொடி சாலைன்னு சொல்கிற மீன் வகைகள் தான். பெரிய மீன் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் வருமா இந்த சீசனில். இது எப்படி குழம்புக்கு மார்க்கெட்டுக்கு போயிருமா, குழம்பு வைக்க வாங்கிட்டு போவாங்களான்னு கேட்டதுக்கு கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போகும், நல்ல இதிலே க வகை பிரிக்கணும், நல்ல நிலையில் இருக்கிறத மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்றுருவாங்க, அல்லது இவை யாவும் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் கோழி தீவனமாக மாற்றிடுவாங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு புதிய செய்தியாக இருந்தது. அந்த நேரத்தில் கடல்லேருந்து ஒரு படகு வந்து நின்று கொஞ்சம் இறங்கிட்டு இருந்தாங்க சில நண்பர்கள். அவங்கள்ட்ட போய் கொஞ்சம் பேச்சு கொடுப்போம்னு போனேன். அத்தனை பேர் முகங்கள்லேயும் கொஞ்சம் போல் லேசாக ஏமாற்றம் இருந்தது. ஏன்னா இப்போ மீன்பாடு இல்லை போல இருக்குது, அது இந்த சீசனில் இருக்காதுன்னு அவங்களே பேசிக்கிட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்து அதை பற்றி ரொம்ப அலட்டிக்கல, கவலையும் படலை, ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு நல்ல மனநிலை தான். அப்போது அங்கே ஒரு காட்சியை பார்த்தேன். ஒவ்வொரு படகுக்கும் இடையில ஒரு பெருசாக பலூன் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது காற்றுக்கு ஆடி வந்து போட்டில் ஒன்றோட ஒன்று இடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நல்ல ஐடியா தான் அது. இந்த படகை செலுத்துகின்ற அந்த மோட்டார்களை பற்றிய விவரங்களை ஒரு நண்பர் சொல்லிகிட்டு இருந்தார். அப்படியே அவர் கூடயே பேசிக்கிட்டே கரை வரைக்கும் வந்தேன்.
மீன் வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் மீன் வரத்து இல்லை.
இந்த தம்பி பேர் நியூட்டன். நம்ம சரவணன்ட்டு அவர் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிகிட்டு இருந்தார். அப்போ தான் நான் இங்கே அந்த இடத்துக்கு வந்தோடனே தம்பியோடைய பேச்சில் கொஞ்சம் நானும் சுவாரஸ்யமாகி அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டேன். அவரும் சில விவரங்களை எடுத்து சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், மைக்கு வந்து ஷீலாட்ட இருந்தது. அதனால் இந்த ரிசீவர் வந்து அவ்வளோ தூரத்தில் எடுக்கலையா, என்ன பிரச்சனை தெரியல, மைக் இஷ்யூ ஆகிடுச்சு போல இருக்குது. அவர் பேசுனது எதுவுமே பதிவாகாமல் போயிடுச்சு. அவர் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக வருத்தப்படுவார். எங்களுக்கும் வருத்தமாக தான் இருக்குது நியூட்டன், சாரி. இருந்தாலும் அவரோட பேசுனதில் உள்ள சாராம்சத்தை சுருக்கமாக சொல்கிறேன். மீன்பிடி தடைக்காலங்களில் கடலுக்கு போக முடியாத சூழலில் கொஞ்சம் அவங்களுக்கு அரசு உதவி கிடைக்குமா. ஆனால் அது வந்து போதுமான அளவு இருக்காது போல் இருக்குது. சில சமயங்களில் மீன்பாடு நல்லா இருக்கும்போது கொஞ்சம் கூடுதல் ப பைசா கிடைக்கும். சில சமயங்களில் வெறுங்கையோடு திரும்பி வர ஒரு சூழலும் ஏற்படும். அப்போ ஒரு போட்டில் இவங்க கூட்டிகிட்டு போகிற ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்தாகணும். அது ஒரு விஷயந்தான், அது இப்போ ரெகுலரான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். எவ்வளோ எளிதாக எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த பிரச்சனையை. சரி, பரவாயில்ல நியூட்டன், இன்னொரு முறை அந்த பக்கம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. தம்பி நியூட்டன் ஒரு புன்னகையோடு எங்களுக்கு விடை கொடுத்தார். இந்த கப்பல் மாதா கோவிலில் இருந்து அடுத்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நின்று பா ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி நானும் ஷீலா பேரன் மூணு பேர் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல.
ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்திருந்தப்ப இந்த பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு மணப்பாடு வழியாக வந்தோம். அப்போ இந்த கோயிலில் கொஞ்சம் பெயிண்ட்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ நல்லா பெயிண்ட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல அரசாங்க மீன்பிடி ஏலக்கூடம் ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் பிஸி இல்லாமல் இருக்குது. ஏன்னா இப்போ தடைக்காலம் போல் இருக்குது. அதனால் மீன் வரத்து இல்லை இருக்குது. அமைதியாக இருக்குது கடற்கரையே. அதோ தூரத்தில் தெரியுதுல, அதுதான் வந்து ஆண்டனி சர்ச், அதான் அந்தோனியார் ஆலயம்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா கடற்கரையை ஒட்டியே ஒரு சாலை ஒன்று இருக்குது. இருபுறமும் கொஞ்சம் மரங்களும் வச்சுருக்காங்க, நிழல் தருது. அந்த ஓரம் முழுவதும் ஒரு குடிசைகள் மாதிரி டெம்பரரியாக ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதில் தான் இந்த மீனவர்கள் தங்களுடைய அந்த வலைகளை உலர்த்துறதோ மற்ற ரிப்பேர் பார்க்குறது, உட்காந்து பேசிகிட்டு இருக்குது, இது மாதிரி காரியங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாழ்க்கை முறை பார்க்குறதுக்கு நமக்கு ஆச்சரியமாகவும் நல்ல சந்தோஷமாகவும் இருக்குது. அமைதியாக இருக்குது இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். உவரிங்கிற இந்த ஊரோட இரண்டாவது ஆலயம் இதுதான். பொதுவாகவே கடற்கரை கிராமங்களில் உள்ள சர்ச்சுகள் வந்து அழகாக இருக்கும். இது பாருங்களேன், அப்படியே மணற்பரப்பு சூழ சுத்தமாக எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் முன்னாடி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தப்போ ஒரு டென்ட்டு மாதிரி தான் அதை போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ புதுசாக அந்த கட்டடத்தை கட்டிகிட்டு இருக்காங்க. ஏதாவது தியான மண்டபமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரோடுகள்லாம் நல்லா அகலமாக இருக்கும். அந்த எதிர்த்தாப்பில் போனீங்கன்னா, அந்த ரோட்டில் போனீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்கும் அந்த ஊருக்குரியது.
செல்வமாதா ஆலயத்திலேருந்து நம்ம அப்படியே கடற்கரையை ஒட்டியே வந்தோம்னா மீனவர்களுக்குரிய குடிலாக இருக்கும். அந்த வலை சரி செய்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அதுலேருந்து அப்படியே நம்ம நேராக வந்தோம்னா அந்தோனியார் சர்ச்சு இங்கே வந்துடுது. வாங்க அந்தோனியார் சர்ச்சுக்குள்ளே போவோம். முன்னாடி ஃபுல்லாக ஒரே மணல்.
ஷீலா அந்த மணலில் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டது மாதிரி தெரிஞ்சது. இதுதான் உவரியின் அந்தோனியார் ஆலயம், இரண்டாவது கோயில். இந்த கோ கோயில்கள் அனைத்துமே ஒரே பங்குக்குள்ளே இருக்குது. ஒரு நாலு சாமியார்கள் இருக்காங்க, அவங்க தான் இதை நிர்வாகம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு க ஆலயத்துக்கும் வரவு செலவுகள் தனித்தனியாக கணக்கு வச்சுக்கிறதாக சொல்கிறாங்க. அது ஏதாவது ஒரு நிர்வாக காரணங்களுக்காக இருக்கலாம். கிறிஸ்தவத்தில் இந்த ரோமன் கத்தோலிக்காரவங்க மட்டும் இந்த மாதிரி மொட்டை போடுறது, இப்படி மாலை போடுறது, பொங்க வைக்கிறது, விபூதி பூசுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பல்லக்கு மாதிரி இருக்குது. நம்ம இந்துக்களில் சில சமயங்களில் வெள்ளி செவ்வாய்க்கு சாமிகளை வீதி உலா கூட்டு போவாங்கள்ல, அதே போல் இருக்குல்ல. இந்த கடற்கரையை ஒட்டியே ஒரு சின்னதாக ஒரு தியான மண்டபம் வச்சுருக்காங்க. மக்கள் அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க.
மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த எதிர்த்தாப்புல தெரியுதுல, அந்த கட்டடத்துலையும் போய் ஆட்கள் உட்காந்துட்டு அப்படியே பொழுதை போக்கிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்குது. கடலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு அந்த கடற்காற்றை வாங்கிக்கிட்டு அது ஒரு அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்குது இல்லையா? இப்போல்லாம் தேவாலயங்களில் இந்த மெழுகுதிரி ஏற்றுறதுக்கு தனியாக ஒரு இடத்த வச்சிடுறாங்க. நம்ம இந்து கோயில்களில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், நெய் தீபம் இந்த இடத்துல ஏற்றுங்க, கண்ட இடத்துலையும் ஏற்றாங்கன்னு எழுதி போட்டிருப்பாங்க.
ம்
அதே போல் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கங்கே ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றுவாங்க, விபூதி இதுகளை கொட்டி வைப்பாங்க. அதே போல் தான் இவங்களும் கண்ட இடத்துலையும் மெழுகுதிரி ஏற்றுவாங்க போல் இருக்குது.
ஆலயத்தை சுற்றி இருக்க வளாகம்,
அதை தடுக்கும் விதமாகவும் அதை சுத்தமாக வச்சுருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இந்த அமைப்புகளை ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. ஒரு நல்ல வரவேற்கத்தக்க நல்ல விஷயமாக தான் இருக்குது. ஷீலா, உங்களுடைய நடையில் சோர்வு தெரியுதே, லஞ்சு டைம் ஆயிடுச்சு.
ஆலயத்தை சுற்றி வளாகம் இருக்குது. இங்கே வந்து மக்கள்லாம் சும்மா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே தங்குறவங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு தங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஏதோ கட்டடமாக கட்டிகிட்டு இருக்காங்க.
முதல்ல பார்த்த அந்திரேயா ஆலயம் பங்காலயமாக இருந்தாலும் இரண்டாவதாக கட்டப்பட்ட இந்த அந்தோனியார் ஆலயம் தான் திருத்தலமாக விளங்குது.
ஷீலா எந்த தேவாலயத்துக்கு போனாலும் புதுமை எண்ணெய் வாங்குவாங்க, அதுதான் இங்கே வாங்கிட்டு இருக்காங்க.
ம் சரி.
இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தது, இங்கே நிறைய தங்கும் விடுதிகளும் அந்த ஆலயம் சார்பாக இருக்குது போல இருக்குது. அதாவது பக்தர்கள் வந்து கொஞ்ச நாள் இங்கே தங்கி இருந்துட்டுலாம் போவாங்களாம்.
அதுக்குள்ளே தேர் நிற்கிது. பக்கத்தில் ஒரு செடி இருக்குது.
இப்போ நான் இந்த ஊரில் மறு திசையில் உள்ள வேளாங்கண்ணி ஆலயத்துக்குள்ளே போகிறேன்.
இந்த சர்ச்சு ஒவ்வொருயிலேயே இருக்குது. இன்னொரு சர்ச்சு இதுவே வேளாங்கண்ணி சர்ச்சு.
இந்த இடம் கொஞ்சம் அமைதியாக இருந்தது.
மணி ரெண்டு பத்து.
நாம் இப்போ உவரிங்கிற ஊர் அழகான கடற்கரை கிராமத்தில் நாலு தேவாலயங்களை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.